நம்ம வந்து கணபதி டெம்பிளில் இருக்கோம். இங்கே பாஸ் வந்து 100 ருபீஸ் பாஸ் இருந்தால் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வரலாம். இது வந்து போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். நீங்கள் வந்து இது ஃபேமஸான டெம்பிள், நீங்கள் வந்து பார்க்கலாம் பூனேக்கு வந்தீங்கன்னா. இப்போ நம்ம வந்து லால் மஹால் என்ட்ரன்ஸில் இருக்கோம். இது வந்து சனிவார் வாடாலேருந்து ஃபோர்ட்லேருந்து பக்கமாக இருக்கும். நீங்கள் இந்த மாலையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம போய் பார்ப்போம் எப்படி லால் மஹால் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஃபோர்ட் என்ட்ரன்ஸ் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. பழைய காலத்து மஹால் நல்லா இருக்கு. சத்ரபதி சிவாஜி இருக்கார்ல, அந்த கிங்கோட சைல்ட்ஹுட் ஹோம் இது வந்து புதுசாக இன்னோவேட் பண்ணியிருக்காங்க. பட் ஓல்டு வந்து 1630s build பண்ணது. சத்ரபதி சிவாஜியோட கிங்கோட அப்பானால பில்ட் பண்ணப்பட்டது. இந்த மஹால் வந்து அவர் ஞாபகமாக வச்சுருக்காங்க, சத்ரபதி சிவாஜி ஆஃப் மராத்தா எம்பையர்.
இந்த மாதிரி ட்ரிப்பு நீங்களும் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஃபேமிலி ஆனாலும் சரி, ஸ்கூல் ட்ரிப்போ போகணுன்னாலும் சரி, குரூப்பாக போகணுன்னாலும் சரி, GnG World Trip contact பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் நான் பிலோவில் கொடுக்குறாங்க. நீங்கள் பார்த்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கேஜ் வெல் ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க.